world map, அதாவது உலக வரைபடம், இதை யார் முத முதல்ல வரைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அது யார் வரைஞ்சிருப்பா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். சோழர் கால கல்வெட்டுகளில் பல இடங்களில் உலகளந்த மாராயன் அப்படின்னு ஒரு பேர் நிறைய இடத்துல இப்போ வைக்கப்பட்டிருக்கு. அது என்ன உலகளந்த மாராயன்? உலகளந்த பெருமாள் அப்படின்னு ஒரு கோயில் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன உலகளந்த மாராயன்? மாமன்னர் ராஜராஜ சோழன் அவருடைய பதினேழாம் ஆட்சி ஆண்டில் சோழர் கால நிலம் முழுக்க அளக்கிறதுக்கு ஆணை ஒன்று பிறப்பிச்சிருக்காரு. ராஜராஜேஸ்வரர் கோயில்லையும் இன்னும் பல சோழர் கால கல்வெட்டுலையும் அளந்தபடி நிலம் அப்படின்னு பல இடத்துல இந்த வார்த்தையை பார்க்க முடியுது. இந்த ஆணையை ஏற்று இதன்படி சோழ தேசம் முழுக்க அளந்தவர் தான் சேனாபதி குரவன் உலகளந்த ராஜராஜ மாராயன். இவர் சோழ தேச நிலம் முழுக்க இவர் அளந்ததுனால இவருக்கு உலகளந்தான் அப்படிங்கிற பட்டமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இவருடன் சேர்ந்து நில அளவு செய்த அலுவலர்கள் உலகு அளவித்த திருவடிகள் சாத்தன், உலகளந்த சோழ பல்லவரையன், குளத்துருடையான், உலகளந்தான் ஆன திருவரங்கன் தேவன், இவர்கள் அனைவரும் சேர்ந்து தான் இந்த சோழ நிலம் முழுக்க அளந்தவங்க. அந்த பெருமை இவங்களை தான் சேரும். இப்போ சோழ நிலம் முழுக்க அப்படின்னு சொன்னோம்னா தமிழ்நாடு, இந்த தஞ்சாவூர் அந்த மாதிரி இடம் மட்டும் கிடையாது. தமிழ்நாடு, இலங்கை, அதையும் தாண்டி பர்மா, பங்களாதேஷ், இந்தோனேஷியா, தாய்லாந்து, ஏன் அதையும் தாண்டி ஆஸ்திரேலியா வரைக்கும் பறந்து விரிஞ்சு இருந்த நிலங்க அது. இவ்வளோ பெரிய பறந்து விரிந்த இந்த சோழ தேச நிலத்தை அவங்க எல்லாம் சேர்ந்து அளந்தனால தான் அவங்களுக்கு உலகளந்தான் அப்படின்னு பட்டம் கொடுத்துருக்காங்க. ராஜராஜ சோழன் உலகளந்தான்னு அவங்களுக்கு சாதாரணமாக அந்த பட்டம் கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ பெரிய நிலங்களை அவங்க அளந்து குறித்து வச்சிருப்பாங்க. அதனால தான் ராஜராஜ சோழன் இவங்களுக்கெல்லாம் உலகளந்தான் அப்படிங்கிற பட்டத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. உங்களை யாருக்காவது தெரியுமா, மாமன்னர் ராஜராஜ சோழனுக்கு உலகளந்த சோழன் அப்படின்னு ஒரு பட்டப்பேர் உண்டு. இவ்வளோ பெரிய நிலத்தை எதை கொண்டு அளந்திருப்பாங்க? இதுக்குண்டான குறிப்பும் நம்மகிட்ட இருக்கு. திருவையாறு லோகமாதேவி சர கல்வெட்டில் உலகளந்த கோள், சிற்றம்பல கோள், இப்படி ரெண்டு கோள்களை பத்தின குறிப்பு அதுல பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோள்களுடைய அளவு பதினாறு ஜான் அளவு அப்படின்னும் இந்த கல்வெட்டுல குறிக்கப்பட்டிருக்கு. என்னது, பதினாறு ஜான் அளவு கொண்ட கோலை வச்சு இவ்வளோ பெரிய நிலத்தை அளந்தாங்களா? ஏங்க அது எப்படிங்க அள அளக்க முடியும்? இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு. ஆனால் பதினாறு ஜான் அளவு கொண்ட கோல்னா அந்த கோலை வச்சு அளக்கிறது கிடையாது, சரிங்களா? அந்த கோளுடைய நிழலை வச்சு அளக்கக்கூடிய ஒரு கணக்கீடுடைய சூத்திரத்தை அவங்க வச்சிருந்துருக்காங்க. இந்த நிழலை வைத்து அளக்கக்கூடிய சூத்திரம் வந்து ரொம்ப நுட்பமான கணக்கீடுங்க அது. இதை வச்சு தான் அவங்க அந்த நிலம் முழுக்க அளக்கிறதுக்கு உபயோகப்படுத்தியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கடலில் அளக்கிறோம், அந்த கடலில் வந்து நம்ம அங்கே டேப் வச்சாங்க அளக்க முடியும்? அதை கூட இந்த நிழலை வைத்து அளக்கக்கூடிய ஒரு முறையை வச்சு தான் அளந்திருக்காங்க. நிலங்களை மூன்று நிலங்களாக பிரித்து இவங்க அளந்திருக்காங்க. அதாவது நீர்நிலம், கொல்லை, காடு இப்படி மூன்று வகையாக பிரித்து தான் இந்த நிலங்களை ஃபுல்லாக அவங்க அளந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நிலங்களை அளந்து ஒரு எல்லைக்கல்ல அந்த இடத்துல நட்டிருக்காங்க. இப்படி தான் ஊரு நாடு அப்படின்னு பிரித்து அவங்களால அளக்க முடிஞ்சிருக்கு. எல்லை தெரித்து கல்லும் கல்லியும் நட்டு என்ற கல்வெட்டு மூலம் இந்த செய்திகளை நம்ம அறியலாம். சில பேர் சொல்றாங்க, விளை நிலங்களை அளக்கிறதுக்கும் வரி போடுறதுக்கும் தான் இப்படி எழுதி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உலகளந்த மாராயன், உலகளந்த சோழன், இப்படி இவ்வளோ பெரிய பேரை கொடுத்துருக்கிறவங்க இந்த சாதாரண வரி போடுறதுக்கும் விளைநிலங்களை அளக்கிறதுக்குமாங்க கல்வெட்டில் எழுதி வச்சிருப்பாங்க? இவ்வளோ பெரிய பேரை கொடுக்கறதுக்கு காரணம் என்ன இருக்கும்? இந்த உலகம் ஃபுல்லாக அவங்க அளந்ததுனால தான் இவங்களுக்கு இந்த உலகளந்தான், உலகளந்த சோழன் இப்படின்னு பேரை கொடுத்துருப்பாங்கன்னு நான் ரொம்ப உறுதியாக நம்புறேன். ஏங்கப்பா, எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்காங்க பாருங்க. ராஜராஜ சோழன் செய்யாத வேலைன்னு என்னதான் இருக்கு? எல்லா துறையிலையும் வல்லவராக இருக்காரு. இதை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்கு. ஒவ்வொரு நிமிஷமும் கண்ணு கலங்குது. தமிழர்கள் அனைவருக்கும் இதை விட பெருமை என்னவா இருக்கும்? மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து தெளிவுறுவோம். எங்களோடு இணைந்திருங்கள்.